இரண்டு கோடிகள் கொடுத்து ஒரு ஜோடி நாய்கள் வாங்குகிறோம் நம்ம நாட்டில். இருபது கோடிகள் கொடுத்து ஒருவர் மட்டுமே பயணிக்க காரும் வாங்குகிறோம் நம்ம நாட்டில். இருநூறு கோடிகள் கொடுத்து கிரிக்கெட் அணியை ஏலமும் எடுக்கிறோம் நம்ம நாட்டில். இரண்டாயிரம் கோடி கடன்களை தள்ளுபடியும் செய்கிறோம் நம்ம தேசத்தில். இருபதாயிரம் கோடிகளை பொழுது போக்க ஒதுக்கும் எங்கள் தேசத்தில் இரண்டு லட்சம் கோடிகளுக்கு அலைக்கற்றை ஏலம் எடுக்கும் நம் தேசத்தில் எங்களையோ அல்லது நாங்கள் விளைவிக்கும் பொருளையோ ஏலமெடுக்கத்தான் எவரும் இல்லை. விளைவித்தவன் பிச்சைக்காரன், விளை வைத்தவன் கோட்டீஸ்வரன். இவர்களை காக்கவில்லை எனில் பின்னாளில் உலகம் பசியால் அழிந்து போகும். தாயை போன்றது உழவு தொழில். இது உயிர் தொழில். விவசாயத்தை சார்ந்தே அனைத்தும் இயங்கும். உழவர்களை காப்போம், நாட்டை மீட்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.